Hello friends, அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நீங்கள் ஆசைப்படுற பணம் எல்லாம் ஒரு மாயாஜால அறைக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த அறை பூட்டப்பட்டிருந்தா அதற்கான சாவிக்காக நீங்கள் ஏங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சாவி கிடைக்கும் பொழுது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அந்த மந்திர சாவியை எப்படி பெறது அப்படிங்கிறதான் இந்த புத்தகத்தில் நீங்கள் நினைத்ததை அடைந்தே தீர சக்தி வாய்ந்த மந்திர சாவி இதோ அப்படிங்கிற புத்தகத்தில் பிரபு ஏகாம்பரம் விளக்கியிருக்காரு. அந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பணத்தை மட்டும் அட்ராக்ட் பண்ணுறதுக்குள்ள நீங்கள் ஆசைப்படுற வேலை, வியாபாரம், ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ண அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த மந்திர சாவி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட பயிற்சிகளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விதிமுறைகளை சொல்லியிருக்காரு. அது என்னென்ன விதிமுறைகள் அப்படின்னா, இதை குறைந்தது 48 நாட்கள் தொடர்ந்து விடாம நீங்க பண்ணிட்டு வரணும். குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி வேற எந்த சிந்தனைகளும் இல்லாம உங்களுடைய குறிக்கோளை மட்டும் கவனமா இந்த 48 நாளும் இருக்கணும். எப்பொழுதும் முடிந்த வரைக்கும் நேர்மறையான எண்ணங்களோட இருக்க பழகுங்க. நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண போற விஷயத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா மற்றவங்களுடைய வைப்ரேஷன், அவர்களுடைய எண்ண அலைகள் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒருத்தர்கிட்ட போய் சொல்றீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவர்கிட்ட இல்லை கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட நான் இந்த விஷயத்தை ஈர்ப்பு விதி மூலமா நான் அட்ராக்ட் பண்ண போறேன்னு சொன்னா, ஈர்ப்பு விதியை பத்தி அவங்களுக்கு தெரியலன்னா ஏதோ வளர்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை தெரிஞ்சிருந்தாலும் ஒரு பொறாமையோ இல்லை கோபமோ ஒரு நெகட்டிவான எமோஷன்ஸ் அவங்ககிட்ட தீவிரமாக எழும்பும் போது அந்த எண்ணம் உங்களுடைய விருப்பத்தை அடையிறதுக்கான அந்த வழியை தடுக்கும். அதனால நீங்க யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு பிரம்மாண்டமான கோட்டையை எப்படி ஒவ்வொரு கல்லா வச்சு கட்டுவாங்களோ அதே மாதிரி உங்களுடைய ஆசையை அடைவதற்கு இந்த பயிற்சி ஒவ்வொரு கல், இதை நான் டெய்லியும் பண்ணக்கூடிய இந்த பயிற்சியை நான் ஒவ்வொரு கல்லா அடுக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையில பண்ணுங்க. 1000 ஆண்டுகளா நீங்க நினைத்ததை அடைய முடியும்னு எத்தனையோ அறிவியலாளர்களும் சாதனையாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இந்த பயிற்சிகள் எல்லாம் நான் விரும்பினதை அடையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றாரு. கடைசியா ஒரு விதி சொல்றாரு, இந்த பயிற்சிகளை செய்தே ஆக வேண்டும், இதை தவிர வேற வழியே இல்லை அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த பயிற்சிகளை ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த பிரபஞ்சம் நீங்க கேட்கறதையெல்லாம் தரும் புதையல் களஞ்சியம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம கேட்கறதெல்லாம் அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும், உங்களுடைய எண்ணங்களை தீவிரப்படுத்துங்க. அது ஒரே ஒரு வழிதான். உங்களுடைய எண்ணங்களை ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய எண்ணங்கள், டி வந்து தாட்ஸ், உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய சிந்தனைகள் எந்த மாதிரி இருக்கு, எப்பயும் பாசிட்டிவா இருக்க முடியுதான்னு பாருங்க. உங்களுடைய சிந்தனைகள் உங்களுடைய உணர்வு நிலைக்கு காரணமாக இருக்கும். ஒரு பாசிட்டிவாக ஒரு சிந்தனை எழும்பும் போது நான் பாசிட்டிவாக உணர்வேன், ஒரு எதிர்மறை சிந்தனை வரும்போது நான் எதிர்மறையாக உணர்வேன். என்னுடைய உணர்வு நிலை தான் என்னுடைய செயல்களுக்கு காரணமாக இருக்கும். உங்களுடைய செயல்கள் பாசிட்டிவாக நேர்மறையாக இருக்கும்போது ரெண்டு ஆப்ஷன் தான் நடக்கும். ஒன்று, அந்த செயல் தோல்வியில முடியும், இல்லைன்னா வெற்றியில முடியும். 1000த்துல ஒருத்தருக்கு தான் எடுத்தோன்னையே நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் சக்சஸாக முடிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு எடுத்தோன்னே ஃபெயிலியராக தான் ஆகும். உடனே மனம் துவண்டு போயிடக்கூடாது. ஃபெயிலியர், தோல்வி வந்த உடனே நமக்கு வர்ற முதல் எண்ணம் என்னன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் அல்லது நெகட்டிவ் ஃபீலிங்ஸ், ஃப்ரஸ்ட்ரேஷன், பயம், கோபம், எரிச்சல், இந்த மாதிரியான எதிர்மறையான உணர்வுகள் தான் தோல்விகளில் முதல் முறையாக வரும். அந்த உணர்வுகள் மறுபடியும் நெகட்டிவான தாட்ஸை கிரியேட் பண்ணும். இதெல்லாம் நடக்காது, கண்டிப்பாக ஃபெயிலியர் தான் ஆகும் அப்படின்னு. அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்கும்பொழுது உங்களுடைய செயல்களும் நெகட்டிவாக இருக்கும். அதனால ஒரு தோல்வி வந்ததுக்கப்புறம் உங்களுடைய உணர்வு நிலை நெகட்டிவாக மாறும்போது அதை இமீடியட்டாக பாசிட்டிவாக மாற்றுங்க அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. அப்படி நீங்கள் மாற்றலை அப்படின்னா தொடர்ந்து எதிர்மறை எண்ணங்களே வரும். எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறை செயல்களுக்கு காரணமாக இருக்கும். எதிர்மறை செயல்கள் எதிர்மறையான வாழ்க்கைக்கு காரணமாக போயிடும். வாழ்க்கையில் எல்லாமே தொட்டதெல்லாம் தோல்வியாக நடந்துட்டு இருக்குதுன்னு எதிர்மறையான கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாயிருவோம். அதனால முதல் தோல்வி வரும்போது எதிர்மறையான சிந்தனைகள் வந்து பாசிட்டிவாக மாறுங்க. அதுக்கு முக்கியமான பழக்கம் தியானத்தை ரெகுலராக பயிற்சி பண்ண சொல்றாரு. தியானத்தின் அற்புத சக்திங்கிற சாப்டர்ல தியானத்துடைய பயன்களையும் ஒரு சிம்பிள் மெடிடேஷனையும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதனால ரெகுலராக தியானம் பண்ணும்பொழுது உங்களுடைய எண்ணங்களை ரொம்ப சீராக வச்சுக்க முடியும். எப்பெல்லாம் உங்களுடைய மைண்டில் நெகட்டிவான எமோஷன்ஸ் வருதோ அப்பெல்லாம் ஒரு தனிமையான இடத்துல உட்காந்து கண்களை மூடி உங்களை சுற்றி அந்த நெகட்டிவ் எமோஷன் சுழண்டுட்டு இருக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. அப்புறம் ஒரு 5 முறை நிதானமாக ஆழமாக மூச்சை இழுத்து ரிலீஸ் பண்ணும்போது அந்த எமோஷன்ஸ்லாம் அப்படியே யூனிவர்ஸுக்கு போகிற மாதிரி உங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி ஒரு 5-6 டைம் பண்ணும்போது உங்களுடைய நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்படியே கரைஞ்சு நீங்கள் ஒரு அமைதி நிலையை உணர்வீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஒரு பேப்பரில் உங்களுடைய ஆசையை கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஏன் வேணும்னு ஆசைப்படுறீங்க? ஏன்? கடன் அடைக்கிறதுக்கு. அடுத்தது அந்த பதிலுக்கு இன்னொரு கேள்வியை கேளுங்க. ஏன் கடன் அடைக்கணும்? கடன்காரங்களுடைய தொல்லை தாங்க முடியல, அதனால என்ன? கேள்வி கேட்கும்போது வீட்டில் நிம்மதி இல்லைன்னு உங்களுடைய மனம் பதில் சொல்லலாம். அதனால ஒவ்வொரு ஆசையையும் கேள்வி கேட்டுட்டு எவ்வளோ டீப்பாக அந்த ஆசையினுடைய ஆழம் வரைக்கும் செல்ல முடியுமோ செல்லுங்க. அப்போதான் உங்களால் அந்த ஆசையை கிளியராக யூனிவர்ஸுக்கு தெரிவிக்க முடியும். இல்லை கடன் பிரச்சனை இல்லை, வேற ஏதாவது காரணம் இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு எனக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி தரணும்னு உங்களுடைய மனம் பதில் சொன்னால் ஏன் அதை பண்ணணும்? அப்போ தான் அவங்களுக்கும் எனக்கும் உறவு முறை சீராக இருக்கும். ஏன் சீராக இருக்கணும்? அப்போ தான் வீட்டில் சந்தோஷம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு காரணத்தையும் கேள்வி கேட்டு அந்த ஆசையின் ஆழம் வரைக்கும் செல்லுங்கன்னு அடுத்த பயிற்சியே சொல்கிறாரு. அடுத்து இவர் சொல்கிற முக்கியமான பயிற்சி விஷுவலைசேஷன், மனக்காட்சி பயிற்சி. எல்லா law of attraction எக்ஸ்பர்ட் சொல்கிறதும் இது ஒரு பயிற்சி. அதனால் இவரும் அதை வலியுறுத்துறாரு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனக்காட்சி பயிற்சி பண்ணுங்க. ஏற்கனவே நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா எப்படி விஷுவலைஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம்னு அவர் சொல்கிறது, நீங்கள் டெய்லியும் காலையில் வேலைக்கு போகும்போது ஒரு மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தை விஷுவலைசேஷனில் பயன்படுத்துங்க. இல்லை மத்தியானம் லஞ்ச் டைமில் 1 மணி நேரம் இருக்குது, அரை மணி நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சிருவீங்க, இன்னொரு அரை மணி நேரம் ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னா அதை மொபைல் நோண்டுறதுல செலவிடாமல் விஷுவலைசேஷனுக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் உங்களுடைய மனக்காட்சியில் எந்த ஒரு விஷயத்தை திரும்ப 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 பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக மாறியே தீரும். இதுதான் எல்லா law of attraction எக்ஸ்பர்ட்ஸும் சொல்கிற ஒரு ஆணித்தரமான கருத்து. இப்போ 2025 இருக்கிறோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தில் என்ன மாதிரியான டெக்னாலஜியெல்லாம் இருந்துச்சு, இன்னைக்கு எந்த மாதிரியான டெக்னாலஜியெல்லாம், உலகம் எவ்வளோ நவீனமயமாக இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாமே இந்த கற்பனை இமேஜினேஷன்ல இருந்து வந்த விஷயங்கள் தான். இங்கிருந்து அடுத்து ஒரு 100 வருஷம் கழிச்சு போய் பார்த்தா இதை விட பயங்கரமான விஷயங்கள்லாம் 2125 இருக்கும். இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கான ஐடியாக்கள், அந்த யோசனையெல்லாம் புதுசாக கண்டுபிடிக்கிறது இல்லை, அது ஏற்கனவே இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அந்த யோசனைகள் எல்லாமே அடுத்த 100 வருஷத்துல கண்டுபிடிக்கப்பட போற எல்லா விஷயங்களுடைய யோசனைகளும் இந்த பிரபஞ்சத்துல இந்த நொடி இருக்குது. யார் ஒருத்தர் தீவிரமா அதை அடையணும்னு ஆசைப்படுறாரோ அந்த வைப்ரேஷனுக்கு அவர் மூவ் ஆவார். அப்ப அந்த யோசனை அவர் கண்ணு முன்னாடி உதயமாகும். அதனால ஒரு விஷயம் வேணும்னு ரொம்ப தீவிரமா யோசிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நனவாகும். ஏற்கனவே நீங்க ஆசைப்படுற எல்லா விஷயமும் இந்த உலகத்துல இருக்கு. நீங்க அந்த வைப்ரேஷன், அந்த ஃப்ரீக்வன்சிக்கு அலைன் ஆகும்போது உங்க வாழ்க்கையில அது ரியாலிட்டியா மாறும். அடுத்த சாப்டர்ல மிகவும் உருக்கமாக உங்கள் கடவுளிடம் உரையாடுங்கள், நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. அதாவது பிரார்த்தனை அல்லது ப்ரேயர். ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி நீங்கள் அடிக்கடி பேசிகிட்டு இருப்பீங்களோ அது மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட உங்களுடைய தேவைகளை எல்லாம் சொல்லிகிட்டே இருங்க. அது உதாரணத்துக்கு எப்படி பேசுறதுன்னு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. கடவுளே, நீங்கள் தான் எங்கள் மொத்த கஷ்டங்களையும் உடனடியாக போக்க வேண்டும். கடவுளே, நீங்கள் என்னுடைய வருமானத்தை மும்மடங்கு தருகிறீர்கள். எப்போதும் தைரியமாக வெற்றிகரமாக இருக்கவும் நிறைய பணத்தை சம்பாதிக்கவும் எனக்கு வழியை காட்டுங்கள். பேரின்பம், பெருமகிழ்ச்சி, அற்புத நிம்மதி பெறும் சில குறிப்புகளை என்வசமாக்குங்கள். அனைவருக்கும் அற்புதமான பொருளாதார முன்னேற்றம் வழங்குங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதத்துல உங்களுடைய கடவுள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கண்டினியூஸா அந்த இன்விசிபிள் பவர் கிட்ட உங்களுடைய தேவைகளை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு ஒரு வைப்ரேஷன், ஒரு சக்தி இருக்கு. அதனால உங்களுடைய ஆசையை நோக்கிய வார்த்தைகளையே செலுத்துங்க அந்த இன்விசிபிள் பவர் கிட்ட, கண்ணுக்கு தெரியாத அந்த அற்புத இறைவனிடம். அடுத்த சாப்டர் பணம், பணம், பணம். உங்களால் ஏன் நீங்கள் ஆசைப்படுற பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியலன்னு யோசிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் காரணம் சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராமிங். நம்ம சின்ன வயசுலேருந்து பணத்துக்கு எதிரான அந்த ஆழ்மனதில் பதிஞ்சிருக்கக்கூடிய பணத்துக்கு எதிரான எண்ணங்கள். என்னால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது, அதுக்கு தேவையான தகுதி இல்லை, திறமை என்கிட்ட இல்லை, நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா நிறைய நாள் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன் ஆனால் என்னால் அதை அச்சீவ் பண்ண முடியல. இந்த மாதிரியான எதிர்மறையான சிந்தனைகள் தான் நீங்க ஆசைப்படுற பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியாததற்கு காரணம்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு சில கேள்விகள் கேட்க சொல்றாரு. சின்ன வயசுல இருந்து நான் எதை பார்த்ததால் என்னால் பணத்தை ஈர்க்க முடியவில்லை, நான் எதை கேட்டதால் என்னால் பணத்தை ஈர்க்க முடியவில்லை, நான் எதை அனுபவித்ததால் என்னால் பணத்தை ஈர்க்க முடியவில்லை. அதாவது உங்களுடைய ஆழ்மனதில் பதிந்திருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சிந்தனைகளுக்கு உங்களுடைய சின்ன வயசுல நடந்த என்னென்ன விஷயங்கள் காரணம்னு லிஸ்ட் அவுட் பண்ண சொல்றாரு. அதுக்கப்புறம் அதை பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், சுய கட்டளைகள் மூலமா சரி பண்ண சொல்றாரு. இந்த புத்தகத்துல ஏகப்பட்ட அற்புதமான அஃபர்மேஷன்ஸ், இவர் குறிப்பிடுறது சுய கட்டளைகள் அப்படின்னு சொல்றாரு. அந்த சுய பிரகடனங்கள் நிறைய இருக்கு. அந்த சுய கட்டளைகளை நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அந்த எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நம்ம நேர்மறை எண்ணங்களுக்கு ஈஸியாக பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய விதத்தில் நம்மளுடைய ஆழ்மனதை ப்ரோக்ராம் பண்ண முடியும். செல்வந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் அவங்களுடைய மனநிலை மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய அந்த மனதில் எந்த மாதிரியான ஆட்டிடியூடு இருக்குதோ, பணக்கார மனநிலை, எனக்கு எப்பயுமே பணம் வந்துக்கிட்டே இருக்கு, நான் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு எப்பயுமே அந்த பணம் ரிலேட்டடாக பாசிட்டிவான மனநிலையில் இருக்கும்போது அவர்கள் செல்வந்தர் ஆகிறார்கள். நான் தொட்டதெல்லாம் விளங்காம போகுது அப்படின்னு ஒரு நெகட்டிவான ஆட்டிடியூட்ல இருக்கும் பொழுது அவர்கள் ஏழை ஆகிறார்கள்னு சொல்றாரு. அதனால உங்களுடைய மனநிலை, அந்த ஆட்டிடியூடை எப்பொழுதும் எந்த விஷயம் வேணுமோ அதுல அந்த அபரிமிதத்தோட இருங்க. உறவுகளை அட்ராக்ட் பண்ணணும்னா என்கிட்ட பழகிறவங்க எல்லாருமே அற்புதமா என்னை பார்க்குறாங்க அப்படின்னு நினைங்க. என்கிட்ட அந்த கரிஸ்மா, அந்த அட்ராக்டிங் ஃபோர்ஸ் இருக்கு அப்படின்னு நம்புங்க. இதே தான் ஆரோக்கியத்துக்கும் மீதி எல்லாம் நீங்க ஆசைப்படுற விஷயங்களுக்கும். அடுத்த சாப்டர்ல நீங்க ஆசைப்படுற வீட்டை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு இல்லை அட்ராக்ட் பண்றதுக்கு தேவையான ஒரு பவர்ஃபுல் விஷுவலைசேஷன் டெக்னிக்கை சொல்லிக் கொடுக்குறாரு. நீங்க தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்கை ட்ரை பண்ணி நீங்கள் ஆசைப்படுற வீட்டை அட்ராக்ட் பண்ணலாம். எப்பயும் விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கம்ஃபர்டபுளாக அமைதியான நிலையில் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய அந்த அறை ஒரு இருட்டான அறையாக இருந்தால் சீக்கிரம் அமைதி நிலைக்கு போயிடுவீங்க, ரொம்ப பிரகாசமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. விஷுவலைசேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா 4-5 முறை டீப் ப்ரீத்திங் பண்ணிட்டு நீங்கள் இப்போ பார்க்குற அந்த கருப்பான காலி திரையை தெளிவாக பார்க்க சொல்கிறாரு. உங்களுக்கு முன்னாடி ஒரு பிளாக் ஸ்க்ரீன் தெரியுது. இப்போ அந்த பிளாக் ஸ்க்ரீனில் உங்களுக்கு பிடிச்ச அந்த வீட்டோட இமேஜ், அந்த படத்தை உற்று நோக்குங்க. நல்லா ஆழமாக அந்த வீட்டை அணுவணுவாக பார்த்ததுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வெளியிலேருந்து உள்ளே நடந்து போகிறத பாருங்க. நீங்கள் அந்த வீட்டுக்கு வெளியிலேருந்து உள்ளே நடந்து போய் ஒவ்வொரு அறையாக சுற்றி பார்க்குறீங்க. அந்த வீடை கம்ப்ளீட்டாக தரவாக சுற்றி பார்த்ததுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே தான் இப்போ இருக்கிறீங்க அப்படின்னு நம்புங்க. அந்த வீட்டுக்குள்ளே உக்காந்து தான் இப்போ விஷுவலைஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. அந்த வீட்டை பார்க்கும்போது ஒவ்வொரு இடமா பார்த்ததுக்கப்புறம் நம்மளும் ஒரு வீட்டை கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட எப்படி அந்த வீட்டுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பாருங்கள். எந்த மாதிரியான விழாக்கள், பிறந்த நாள் விழா இல்லை தீபாவளி, பொங்கல்லாம் எப்படி அந்த வீட்டில் கொண்டாடுவீங்களோ அது எல்லாத்தையும் அணு அணுவாக ரசிச்சு பாருங்க. கண்ணாடி முன்னாடி நீங்கள் நின்று உங்களுடைய உருவத்தை பார்க்கும்போது அந்த கண்ணாடிக்குள்ளே இருக்கிறது நீங்கள் தானே எப்படி ஸ்ட்ராங்காக நம்புறீங்களோ அதே மாதிரி இந்த வீடு என்னுடையதான்னு ஸ்ட்ராங்காக நம்புங்க. அந்த வீடு எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற நன்றியுணர்வோட பிரபஞ்சத்துக்கு அந்த நன்றியுணர்வை செலுத்திட்டு அந்த விஷுவலைசேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க ஆசைப்படுற விஷயங்களை எல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சீக்கிரமா அதை அட்ராக்ட் பண்ண முடியும்.
கடைசி சாப்டர், உங்களது வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த கச்சிதமான வழி. அது என்ன வழினா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஹேபிட்ஸ் எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல லிஸ்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அவமானங்கள், தோல்விகள், வருத்தத்தை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக யோசிங்க. அதுதான் உங்களுடைய நிகழ்கால பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கக்கூடும்னு சொல்றாரு. அடுத்தது இவர் மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த எதிர்மறை பழக்கங்கள் உங்ககிட்ட இருக்கான்னு கேள்வி கேட்டு பாருங்க. சோம்பேறித்தனமாக காலம் தாழ்த்தி கொண்டிருப்பது, தேவையான கல்வியை கற்றுக்கொள்ளாமல் இருப்பது, நேரத்தை அதிகமாக செலவு செய்வது, கவனக்குறைவாக இருப்பது, தேவையில்லாத விஷயத்தில் கவனம் செலுத்துவது, குறிக்கோளில் கவனம் செலுத்தாமல் இருப்பது, கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பது அல்லது சுய ஒழுக்கம் இல்லாமல் இருப்பது, எப்போதும் எதிர்மறையாகவே நினைப்பது. இதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட எது எது நெகட்டிவ்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை பாசிட்டிவ் அஃபர்மேஷனால ஃபில் பண்ணுங்க, உங்களோட ரீப்ரோக்ராம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு கவனக்குறைவாக இருப்பதுங்கிறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம்னா அதுக்கு பதிலாக நான் எல்லா விஷயங்களிலும் மிக கவனமாக இருக்கிறேன்னு திரும்ப திரும்ப உங்களுடைய ஆழ்மனம் ரீப்ரோக்ராம் ஆகிற வரைக்கும் சொல்லுங்க. அதே மாதிரி உங்ககிட்ட சோம்பேறித்தனம் அல்லது ப்ரொக்ராஸ்டினேஷன், தள்ளி போடும் பழக்கம் இருந்தா நான் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் எல்லா வேலைகளையும் சரியான நேரத்தில் செய்து முடிப்பவனாகவும் இருக்கிறேன்னு அந்த அஃபர்மேஷன் மூலமா உங்களை நீங்களே ரீப்ரோக்ராம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அஃபர்மேஷனும் விஷுவலைசேஷனும், அதாவது மனக்காட்சி பயிற்சியும் சுய பிரகடனங்களும் உங்களுடைய ஆழ்மனதை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். அதை ரெண்டையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கடைசி வரியா ஒன்று சொல்றாரு, இப்போதே முடிவு செய்யுங்கள், பிரம்மாண்டமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு அற்புதமான வாழ்க்கை பிரபஞ்சம் உங்களுக்கு தர ரெடியாக இருக்குது. ஆனால் நீங்கள் தான் அந்த வாழ்க்கையை அன்லாக் பண்ணாமல் இருக்கிறீங்க. அதனால இந்த மந்திர சாவியின் மூலமாக அந்த வாழ்க்கையை திறந்து நீங்கள் ஆசைப்படுற எல்லாத்தையும் அடைந்து மகிழ்ச்சியாக இருங்கன்னு முடிக்கிறார். கடைசியாக ஒரு உண்மை நிகழ்வோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் ஃபோர்டு கம்பெனி தெரியும். அந்த ஃபோர்டு கம்பெனியோட ஓனர் ஹென்ரி ஃபோர்டு ஒரு சமயத்தில் V8 motor அப்படிங்கிற ஒரு மோட்டாரை டிசைன் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அந்த மோட்டாரில் இருக்கக்கூடிய என்ஜின்ல 8 சிலிண்டர்ஸ் வச்சு டிசைன் பண்ணணும்னு அந்த இன்ஜினியர்ஸ் டீம்கிட்ட சொல்றாரு. இதுக்கு சான்ஸே இல்லை, ஒரே இன்ஜின்ல 8 சிலிண்டர் வச்சு டிசைன் பண்ணவே முடியாதுன்னு அவங்க எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படியாவது டிசைன் பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சுட்டுறாரு. ஒரு 6 மாசம் அப்படியே போகுது. அவங்களும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க, அதற்கான சொல்யூஷனே கிடைக்க மாட்டேங்குது. பேப்பர்ல அந்த டிராயிங் போட முடியுதா, அதை எப்படி உண்மையாக்குறதுன்னு அவங்களுக்கு தெரியல. 6 மாசம் கழிச்சு அந்த இன்ஜினியர்ஸ் டீமை கூப்பிட்டு கேட்கிறாரு, என்ன டிசைன் முடிஞ்சுதா, ரெடி ஆயிருச்சா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இதுக்கு வாய்ப்பே இல்லை, எங்களுக்கு அதற்கான வழிகளே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, I want it, I will have it. நான் விரும்புறேன், அது கண்டிப்பா நடக்கும், எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனா வரும்போது அந்த V8 மோட்டாரோட வாங்கன்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் ஒரு 6 மாசம் போகுது, அப்பவும் முடியல. ஆனா திடீர்னு ஒரு நாள் அதற்கான சொல்யூஷன் கிடைக்குது, அதை ரெடி பண்ணிடுறாங்க அந்த என்ஜினியர்ஸ் டீம். இந்த நிகழ்வை இந்த திங்க் அண்ட் க்ரோ ரிச் புத்தகத்துல இவர் சொல்லிட்டு நெப்போலியன் ஹில் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய ஆசை தீவிரமாகும் பொழுது கால தாமதம் ஆனாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அது நனவாகும். அதனால ரொம்ப தீவிரமாக கொஞ்சம் பொறுமையோட ட்ரை பண்ணிட்டே இருங்க. இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட வழிகள் எல்லாத்தையும் முயற்சி பண்ணி பாருங்க. நீங்க ஆசைப்படுற அந்த அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு பக்கத்துல தான் இருக்கு. இந்த மந்திர சாவியை பயன்படுத்துறதன் மூலமா அதை உங்களால ஈர்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்தா like or comment or subscribe பண்ணுங்க. இன்னொரு அமேசிங் கான்செப்ட் அல்லது அமேசிங் புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். I am your spiritual friend Praveen. நன்றி.